Aadhav Arjun.
Aadav Arjuna.
ஆனால் நீ திமுகவை எதிர்க்கூடாது. நாங்களாம் திமுகவால் எங்களுக்கு என்ன கிடைக்குது? ஆதவ் அர்ஜுனா முடிஞ்சால் பதவி வாங்கலாயா, எடப்பாடிட்டு பேசலாம் அப்படி தொண்டனுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா வேலை பண்ணிட்டு போக மாட்டான் அவனு.
ம்.
அப்போ நிர்மல்குமாருக்கு என்ன ஆகுது? நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு ஆளை இழுத்து உள்ளே கொண்டு விடலான்னு பார்த்தா ஐடி பூரா பக்காவாக பண்ணிடலாம். ஆதவ் அர்ஜுனா திரும்ப சந்திக்கிறார்.
ஓகே.
யோ, எங்கள் தொடர்பாக துண்டிக்க முடியாதியா, நாங்களெல்லாம் மானசீக உறவு. நான் தெற்கத்தி அம்பேத்கரை பார்க்குறவரை திருமாவோடு நெருக்கமாக இருக்கார், ரவிக்குமாரோடு இல்லை, பாலாஜியோடு இல்லை, பனையூர் பாபுவோடு இல்லை, சிந்தனை செல்வனோடு இல்லை. இதுதானே பிரச்சனைங்க. திமுக இவன் எப்போ வேணால் கழட்டிட்டு போயிடுவான் போல் இருக்க.
ம்.
இவன் போனதும் இல்லாமல் திருமாவை கூட்டிகிட்டு போயிடுவான். இவன் கண்டிப்பாக நம்ம இவனை இப்போ உஷாராக பார்த்துட்டே இருக்கணும். ஒரு மூதாட்டியை பார்த்தேன். அந்த அம்மா அண்ணாதிமுக, பையன் பேர் எம்ஜிஆர் பித்தன். அவன் யாருக்கு ஓட்டு போட்டு வர்றான்? உதயசூரியனுக்கு.
திமுக.
2000 கொடுத்தாங்க. ஆதவ அர்ஜுனாவை எடப்பாடி இழந்து விட்டார்.
ஓகே.
விஜயே கெட்டியாக பிடித்து கொண்டார்.
பிடித்து விட்டு.
இதுதான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜய் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா இணைவாருன்னு சொல்லி நம்மளே ஏற்கனவே பேசியிருக்கோம். நீங்களே பலமுறை பதிவு பண்ணியிருக்கீங்க. அது இப்போ நடந்திருக்கு, அவர் போயிருக்காரு. இப்போ அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லாருக்கிட்டேயும் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ சிடி நிர்மல்குமாரும் இங்கே போய் இணைஞ்சிருக்காரு. இது எப்படி சார், ப்ரீ பிளான்டாக பார்க்கணுமா, எப்படி பார்க்கணும் இந்த இணைப்பை?
இல்லை, எனக்கு வந்த தகவல் படி 31ஆம் தேதி அதிமுகவில் இணைகிறார் ஆதவ் அர்ஜுன். இதுதான் எனக்கு செய்தி.
ஓகே, அதிமுகவில்.
அதிமுக இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருச்சு.
ஓகே.
இந்த இணைப்பு பாலமாக இருந்தவர் nirmalkumar, ஐடி nirmalkumar. ஆனால் இதை தாமதமாக தெரிந்து கொண்ட ஜெயக்குமார், வேலுமணி, கேபி முனுசாமி 3 பேர் எடப்பாடி போய் சந்திக்கிறாங்க.
ம்.
சந்தித்து சொல்கிறாங்க, இந்த பையன் நமக்கு வேண்டாம், ஏன்னா ஏதாவது அதிரடியாக பண்ணிகிட்டே இருப்பான், இதனால் கட்சிக்கு கெட்ட பேர், பக்குவம் இல்லை, திருமாவே வச்சுக்க முடியாமல் விரட்டி விட்டார், அதனால் நமக்கு வந்தால் நம்மகிட்ட குழப்பத்தை உண்டாக்குவான்.
ம். ஓகே. ம். அதாவது கட்டுப்பட மாட்டார், கட்சிக்குள்ளே அமைப்புக்குள்ளே அந்த கட்டுப்பாட்டுக்கு வர மாட்டார்.
இல்லை இல்லை, கட்டுப்படுவார்.
ம்.
ஆனால் தலைமைக்கு மட்டும் கட்டுப்படுவார், எல்லாரும் கட்டுப்பட மாட்டார். அதானே பேச விசிக்கால் அதானே.
ம். ம்.
திருமாவை வந்து அவர் போகிறதுக்கு முந்தையும் கேட்குறாரு, நான் விஜய் கட்சிக்கு போகிற பேசிட்டு விஜய் பேசிட்டு போக போகிறேங்கிறாரு. சரி போயிட்டு வாங்குறாரு. போயிட்டு வந்த பிறகு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு.
வாங்குறாரு.
திருமாவோடு நெருக்கமாக இருக்கார், ரவிக்குமாரோடு இல்லை, பாலாஜியோடு இல்லை, பனையூர் பாபுவோடு இல்லை, சிந்தனை செல்வனோடு இல்லை. இதுதானே பிரச்சனைங்க.
ஓகே, தலைமைக்கு மட்டும் கட்டுப்படும்
சிந்தனை செல்வனோட நெருக்கமாக இல்லை. சிந்தனை செல்வனுக்கே பணம் கொடு, எல்லாத்துக்கும் 4 எம்எல்ஏ எம்பி எல்லாத்துக்குமே பணம் கொடுக்குறாரு. யார்? ஆதவ் அர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுனா.
ஆனால் நீ திமுகவை எதிர்க்கூடாது. நாங்களாம் திமுகவால் எங்களுக்கு என்ன கிடைக்குது? பலன் கிடைக்குது. ரோடு கான்ட்ராக்டு, ஏரி கான்ட்ராக்டரு, சவுடுமண் கான்ட்ராக்டரு, விழுப்புரம் பூராமே பல கோடி ரூபா சம்பாதிக்கிறாரு ரவிக்குமார். பனையூர் பாபு சம்பாதிக்கிறாரு. பாலாஜி ஈசிஆரில் எல்லா பிடபிள்யூ கான்ட்ராக்ட் பூரா அவருக்கு வருது. பனையூர் பாபுக்கு வருது. பனையூர் பாபு சிந்தனை செல்வனுக்கு வருது. அப்போ அவங்க எப்படி திமுக எதுக்கிறத? பாஸ் வந்து திமுக தானே. திருமாவை விட அவங்க யார் பலன் யாரால் கிடைக்கிது?
திமுகவால்.
அப்போ அவங்க திமுக பேசாத, திமுக என்ன பண்ணுது, நீ எங்கேயோ காசு வாங்கிட்டு போகிறீங்க, அந்த ஆதவ் அர்ஜுன் அப்படி பேசிகிட்டு இருக்கான்.
ம்.
இதுதான். அப்போது தலைமைக்கு நெருக்கமாக இருக்கார். தலைமைக்கு நெருக்கமான ஆட்களோடு நெருக்கமாக இல்லை. இதுதான் விஷயம்.
ஓகே ஓகே.
இப்போ இதே தான். இப்போ ஸ்போர்ட்ஸ் பேன் யார், ஸ்போர்ட்ஸ் பேக்கன் யார்? ஜெயக்குமார், செய்தி தொடர்பாளர் அவர் தான்.
ம்.
அதே போல் வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே எல்லா முடிவும் எடுக்கக்கூடியவர் KP Munusamy. அடுத்து கோயமுத்தூர் அர்ஜுனுக்கும் கோயமுத்தூர், வேலுமணிக்கும் கோயமுத்தூர். அப்போ இவர் அரசியல் பண்ண ஆரம்பித்தாருன்னா கூட்டம் என்ன ஆகும்? பாதியாக போயிடும். அது ஆதவ் அர்ஜுனா முடிஞ்சால் பதவி வாங்கலாயா, எடப்பாடிட்டு பேசலாம் அப்படி தொண்டனுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா வேலுமணிட்டு போக மாட்டான் அவனு.
ம்.
கோயம்புத்தூரில் இப்போ ஒரே ஆள் யார்? வேலுமணி தான்.
வேலுமணி.
வேலுமணிட்டு போகாமல் எல்லாம் இங்கே வந்துடுவான்.
Aadav Arjuna கிட்ட
மாமனார்ட்ட வந்துடுவான், மச்சன்கிட்ட வந்துடுவான், கட்சின்கிட்ட வந்துடுவான். அப்போ அதிகாரம் உடையும்.
உடையும்.
இதுதான். இதுக்கு பின்னாடி 3 பேர் பின்னாடி 30 பேர் இருக்காங்க. முன்னாள் மந்திரிகள் 30 பேர். ஐயோ அவன் வந்தான்னா எடப்பாடி எதாக இருந்தாலும் அவங்கள்ட்ட தான் ஆலோசனை கேட்பார்.
ஆமாம்.
அவர் 100 கோடி எனக்கு தூக்கி அடிப்பாயா.
அதுவும் எடப்பாடி கிட்ட இவர் எதுவும் எதிர்பார்க்கவும் போகிறதில்ல, பண விஷயம் எதுவுமே. இவரே ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்
அப்போ எதாக இருந்தாலும் அப்போது இந்த பேரத்தை நடத்தி கொண்டிருந்தவர் nirmalkumar.
nirmalkumar.
அப்போ நிர்மல்குமாருக்கு என்ன ஆகுது? நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு ஆளை இழுத்து உள்ளே கொண்டு உள்ளான்னு பார்த்தா ஐடி பூரா பக்காவாக பண்ணிடலாம். aadav arjuna வந்தால் ஐடி விங்க அப்போ இதெல்லாம் இந்த இளைஞர்களுக்கு மூத்தவன் கட்டுப்பட மாட்டான்.
இன்னும் பலப்படுத்திடலாம். ம் ம்.
ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு ஐடி விங்கை போட்டு அதுக்கு ஒரு ஒரு குழுவை போட்டு அது கொஞ்சம் ஆளுகளை போட்டிங்கன்னா அவன் நேராக யாரோட கனெக்ஷன் பண்ணுவான்? aadav arjuna கூட nirmalkumar தொடர்பு இருப்பான்.
Aadhav அர்ஜுனாவோட.
லோக்கல் மாவட்ட செயலர் மதிக்க மாட்டான். ஏ போயா நான் அங்கே பார்த்து பேசிக்கிறேன். அப்போ இந்த குழப்பம்லாம் வரும். இந்த பயிலுவெல்லாம் நாளைக்கு இதில் எம்எல்ஏ வர்றதுக்கு ஆள் இருக்குது, மந்திரியாக வர்றதுக்கு ஆள் இருக்குது, எம்பியாக வர்றதுக்கு ஆள் இருக்குது.
ம் ம்.
மாவட்ட செயலாளரோட அதிகாரத்தை உடைச்சிடும். இதெல்லாம் சேர்ந்து தான் ஐயோ அந்த பையனை சேர்க்க வேண்டாம், போய் எடப்பாடி இது அவசரப்படாத செஞ்சிட போகிறாரு, நம்மளாம் காலி.
ஓகே.
இந்த திட்டத்தை போட்டு தான் இப்போ 3 பேர் தான் எடப்பாடிக்கு எது சொன்னாலும் ஆலோசிக்கக்கூடிய ஆட்கள் இந்த 3 பேர் தான். 3 பேர் சொன்னால் தான் எடப்பாடி ஆலோசிப்பார்.
ம் ம்.
அப்போ இவங்க ஸ்டாப் பண்ணுங்க வேண்டான்னு சொன்னதை மீற முடியாது. ஏன் மீற முடியாதுன்னா, மீறினா இது ஒரு குழுவாக மாறி போயிடும்.
ஆமாம்.
இருக்கிற குழுவே தாக்கு பிடிக்க முடியல. இந்த குழு கொஞ்சம் கொஞ்சமாக அதிருப்தியாக மாறினால் தேவையில்லாத தலைவலி.
ம்.
அதனால் சரி கொஞ்சம் தம்பி கொஞ்சம் கொஞ்ச நாள் பொறுங்க. யார்கிட்ட சொல்கிறாரு?
ஓகே. aadav arjuna கிட்ட.
ஆதவ் தம்பி கொஞ்ச நாள் பொறுங்க.
ஆனால் எடப்பாடி விரும்புகிறாரு aadav arjuna உள்ளே வரதா.
விரும்பாமல் எப்படி ஒரு பேச்சுவார்த்தை ஓடும்? நீங்கள் வாசலுக்குள்ளே வந்தால் தானே நீங்கள் உட்கார வைப்பீங்க. கேட்டையே பூட்டிட்டீங்கன்னா அங்கேயே பேசி அப்படியே போக வேண்டியதானே. பேச்சுவார்த்தை தொடருது, சேர்றாரு, nirmalkumar பேசுகிறாரு, nirmalkumar எடப்பாடி பேசுகிறாரு, எல்லாம் சந்திக்கிறாங்க. ஆனால் அப்போ அவருக்கு விருப்பம் இல்லாமல் எப்படி சந்திப்பார்?
ம்.
இதை தெரிந்து கொண்ட இந்த கும்பல் தான் என்ன பண்ணுது, ஐயோ வேண்டாம்,
சுதாரிச்சிடுறாங்க.
இதுதான். அப்போ வேறு வழி இல்லாமல் யாரை கூட்டிகிட்டு போகிறாரு? நிர்மலே கூட்டிகிட்டு போயிடுறாரு.
நீங்கள் இங்கே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி இவரையும் கூப்பிட்டு போயிடுறாரு.
நான் உங்களுக்காக பல லாபி பண்ணேன், ஆனால் அதெல்லாம் நடக்கலை, இந்த ஆளுங்க கெடுத்து விட்டாங்க, அதனால் நீங்களும் வாங்க. இதுதான் நடந்தது. அப்போது எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடி கூட சாப்பிட்டு காணராக இருக்கார். யார்? aadav arjuna.
ஆமாம்.
திருமாவோட இருக்கார், விஜய் கட்சியில் சேர்ந்துட்டார்.
ம்.
அப்போ முடிஞ்சதா கூட்டணி? இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்?
இல்லை, இப்போது தவெகவில் பொறுப்பு வாங்கிட்டாரு aadav arjuna. திருமாவை போய் சந்திக்கிறாரு, ஆசீர்வாதம் வாங்கணும், இது அரசியலாக பார்க்காதீங்கன்னு திருமா சொன்னாலுமே இதை திமுக எப்படி பார்க்கும்? ஏன்னா அதுக்கு அனுமதிச்சு ப்ரெஸ்ஸு, அதாவது ரகசியமாக கூட சந்திச்சிருக்கலாம். ஆனால் அங்கே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்தப்படுது. திமுக இதை எப்படி பார்க்குது சார்?
திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவை எரிச்சல் ஊட்டணும்னு தான் aadav arjuna திரும்ப சந்திக்கிறார். யோ, எங்கள் தொடர்பாக துண்டிக்க முடியாதியா, நாங்களெல்லாம் மானசீக உறவு. நான் தெற்கத்தி அம்பேத்கரை பார்க்குறவரை, அம்பேத்கரை எனக்கு சொன்னதே அவர் தான். அம்பேத்கரை புத்தகங்களை அறிமுகப்படுத்தினதே எனக்கு அண்ணன் திருமா தான் சொல்கிறாரா?
ஆமாம்.
அப்போது திமுக இவன் எப்போ வேணால் கழட்டிட்டு போயிடுவான் போல் இருக்க, இவன் போனதும் இல்லாமல் திருமாவை கூட்டிகிட்டு போயிடுவான், இவன் கண்டிப்பாக நம்ம இவனை இப்போ உஷாராக பார்த்துட்டே இருக்கணும்.
ம்.
இப்படி ஒரு அதிர்ச்சியை திமுகவுக்கு கொடுப்பதற்காகத்தான் அர்ஜுன் என்ன பண்ணுறாரு, திரும்ப மீண்டும் மீண்டும் சந்திக்கிறார். நீ போகிறதுக்கு முந்தைய அவர் பேசிட்டார், அண்ணா இந்த மாதிரி நான் பேச்சுவார்த்தை பேசிகிட்டு இருக்கிறேன், நான் எடப்பாடிகிட்ட போயிடுவேன், எடப்பாடி ஆட்கள் என்னை விரும்ப மாட்டேங்கிறான், இவன் வழி இல்லை, நான் போய் உட்காண்டேன்னா உங்களை ஈஸியாக கொண்டு வந்து சேர்த்துருவேன், உங்களை ஈஸியாக சேர்த்துருவேன்.
சரி,
இது இந்த பேரம் தான். ஆனால் ரெண்டாம் கட்ட தலைவர்களுடைய எதிர்ப்பினால தான் எடப்பாடி என்ன பண்ணுறாரு, தம்பியை கொஞ்சம் பொறுத்துருங்க, நீங்கள் சொல்ல வரைக்கும் பொறுக்க முடியாது, அரசியல் பண்ணியாகணும்.
பொறுத்துருங்கன்னு அவர் சொன்னதுக்கு காரணம், அதாவது தேர்தல் நெருக்கத்தில் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமா எப்படி சார்?
ஆமாம், அதுதான் வேற என்ன. தம்பி வேண்டாப்பா பின்னாடி பார்க்கலாம் அப்படிங்கிறது வேற, தம்பி கொஞ்சம் காத்துருங்க, நான் இவங்களையெல்லாம் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணணும், இவர்களையெல்லாம் நான் கொஞ்சம் சமாதானப்படுத்தணும், ஏன்னா இவங்கெல்லாம் எனக்கு முக்கியம், உன்னை விட இவங்கெல்லாம் எனக்கு முக்கியம், இவங்களை நான் பகைத்துக்கொள்ள விரும்பல, அதனால் வெயிட் பண்ணுங்க.
ம். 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 முக்கியம்.
அவன் பார்த்தாரு, இல்லை நான் ஒரு வருஷத்துக்குள்ள நான் அரசியல் பண்ணணும், ஒரு வருஷத்துக்குள்ளே நான் அரசியல் பண்ண ஏன்
அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
எப்படின்னா இப்போ உள்ளே வந்துட்டார்.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், ரெண்டு பேரும் தான் அங்கே.
ம்.
புஸ்ஸி ஆனந்தையும் ஜான் ஆரோக்கியசாமியும் ஈஸியாக கட்டுக்குள் கொண்டு வந்துடுவார். ஏன்னா நீங்கள் விஜய்கிட்ட ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு முன்பு புஸ்ஸி ஆனந்தை எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்க புஸ்ஸி ஆனந்தையும் பர்ச்சேஸ் பண்ணிடுவார்.
ஓகே. விலைக்கு வாங்கிடுவார்.
விலைக்கு வாங்கி அவருக்கு என்ன ஒரு 50 கோடி ரூபாய்க்கு ஈஸியாக இல்லை, பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு பண்ணை வீடு வாங்கி கொடுத்து அதோடு படுத்துடுவார்.
ஓகே.
நீங்கள் என்ன தயவுசெய்து என்னை கவனத்தில் வச்சுக்கங்க தம்பி, நீ வேறு நான் வேறு இல்லை, அண்டர் கிரவுண்ட் அரசியல் தான். நீங்கள் ஒரு விஷயம் செய்யும்போது ஏங்க நீ கலந்துக்குங்க. அவர் கொஞ்ச நாளையில் விஜயை தன்னுடைய முழு கட்டுப்பாடு கொண்டு வந்துடுவார்.
ஓகே.
எப்படின்னா இவர்னால் எந்த வேலையை சொன்னாலும் பணம் காசு பார்க்காம நேரங்காலம் பார்க்காம செய்ய முடியும்.
ம்.
யாரால்?
செய்ய முடியும். ஆதவ் அர்ஜுனாவால்.
அப்போ இதுதான்
அதாவது பணங்காசை தாண்டி இறங்கி களத்தில் இறங்கி அரசியல் செய்யறதுக்கு aadav arjuna தயாராக இருக்காரு.
பணம் தான் முக்கியம்.
ம்.
இப்போ நான் ஈரோடு கிழக்கில் பார்த்தேன், உள்ளூர் ஆள் யாரும் வேலையே செய்யலை, எல்லாம் வெளியே போயிருட்டார். யார்? அமைச்சர் முத்துசாமி.
ம்.
பணம் கொடுத்து பூரா யார்? வெளியூர் ஆள்.
வெளியூர் ஆட்கள்
கரெக்டாக கொண்டு சேர்த்துட்டான். உள்ளூர் ஆள் என்ன பண்ணுவான்? பாதியை கட்டிங் போட்டுருவான்.
அடிச்சுட்டு போயிடுவான். ஆமாம்.
நான் கண்ணால் பார்த்தேன் சார், எல்லாம் வெளியூர் ஆளுங்க தான். முத்துசாமி உள்ளூர் ஆளுகளை நம்பவில்லை. 1 கோடி கொடுத்து எவ்வளோ போய் சேரும்?
ம். 50 லட்சம்.
பாதி தான் போகும். பாதி அடிக்கடியாக தேர்தல் வருது, அது 2 வருஷத்துக்கு ஒருக்கா வருது. பாதி வீட்டில் போய் எல்லாம் சிண்டிகேட் போட்டு எடுத்துக்குவான்.
ம். ம்.
ஆனால் 1 கோடி கொடுத்ததை வெளியூருக்கார அப்படியே 1 கோடி லிஸ்ட்டை கொடுத்தாச்சு, இவங்களுக்கு சேர்த்துரு. இதுதான். இப்போது நான் ஒரு நேற்றுக்கு ஓட்டு போட்டு வந்து ஒரு மூதாட்டியை பார்த்தேன். அந்த அம்மா அதிமுக, பையன் பேர் எம்ஜிஆர் பித்தன். அவன் யாருக்கு ஓட்டு போட்டு வர்றான்? உதயசூரியனுக்கு.
திமுக.
2000 கொடுத்தாங்க, போட்டு வந்துட்டேன்.
ஓகே. இல்லை சார், இப்போ அதிமுக நிற்கல. அந்த ஓட்டு பிரதான எதிர்கட்சி வந்து திமுக, அதிமுக வந்து ஒரு எதிரி கட்சியாக தான் பார்க்குறாங்க. இப்போ அதிமுக நிற்கலைன்னா திமுகவுக்கு தான் போகுமா அது?
எப்படி போகிறோம்? பணத்தால் போக வைக்கப்படுகிறது. புரியுது உங்களுக்கு?
ம்.
admk வாக்குனா 2000 கொடுக்குறாங்க.
ஓகே.
admk வாக்குனா 2000 கொடுக்குறாங்க.
2000 ரூபாய்.
பிக்சர்
திமுக வாக்கு ரெகுலர் திமுக வாக்குனா 1000.
1000 1000. நாம் தமிழர் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு 10,000. நீங்கள் நேற்றுக்கு ஒரு 4 மணி இருக்கும், 3, 3:30 4 மணி இருக்கும்.
ம்.
கிறிஸ்து ஜோதி அறக்கட்டளைக்கு சொந்தமான ஒரு பள்ளிக்கூடம். அங்கே நாம் தமிழர்கள் ஒரு ஆள் 10,000 ரூபா, 4 பேர் 40,000 ரூபாய்க்கு விலைக்கு வாங்கப்பட்டு பூத்தில் ஆளே இல்லை.
ஓகே.
பூத்தில் இப்போ நாம் தமிழர் சொன்னாங்கல்ல, ஒருத்தன் 40 ஓட்டு போட்டு வந்திருக்கான், பேப்பர் பார்த்தீங்களா?
ஆளே இல்லை. ஆமாம்.
அப்போது ஆள் இருந்தால் தானே தடுக்க முடியும். 10,000 10,000 வாங்கிட்டு ஓடி போயிட்டீங்கன்னா எப்படி தடுக்க முடியும்? ராஜீவ்காந்தி அங்கே போய் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய வட்டம் மாவட்டம் எல்லாத்தையும் லிஸ்ட்டை வாங்கி, தம்பி எலெக்ஷன் முடிஞ்சோடனையும் நீங்கள் நேராக திமுகவுக்கு வந்துருங்க. மாவட்ட செயலாளர் இருக்கிற இன்னோவா, ஒன்றிய நகரம் எல்லாத்துக்கும் அவன் தகுதி தகுந்த மாதிரி ஒரு காரு.
ஓகே.
உங்களுக்கு கண்டிப்பாக பேரூராட்சி தலைவர் பதவி, கவுன்சிலர் எதாவது ஒன்று. உடனே அமைச்சர்கிட்ட பேசுங்க, அமைச்சர்கிட்ட அமைச்சர் அங்கேயே நீங்கள் ஒரு ஒன்றிய செயலாளர், நாம் தமிழர் ஒன்றிய செயலாளர், நீங்கள் அமைச்சர்கிட்ட ஃபோனை கொடுத்தீங்கன்னா, ஆ தம்பி எப்படி இருக்கீங்க?
ஓகே. பேசுங்கன்னு சொல்லி அங்கேயே பேரம் நடக்குது.
அண்ணா நல்லா இருக்கண்ணா, உங்களையெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோப்பா, அடுத்த தேர்தலில் நீ தான் அந்த ஊர் பிரசிடெண்ட்டு. முடிஞ்சு போச்சா? அமைச்சரே சொல்லிட்டாரியா. நாம் தமிழர் பூரா இப்போ எங்கே போயிட்டான்?
அதாவது எலெக்ஷன் அப்போவே நாம் தமிழர் கட்சிக்காரங்க விலக்கி போயிட்டாங்க.
இதுதான் உண்மை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் அவன் என்னைக்கு பதவிக்கு வர்றது?
அதற்கான சாத்தியமே இல்லை.
சாத்தியமே இல்லை. அப்போ திமுகவில் உடனடியாக பதவி.
இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்களே இந்த வாட்டி போட்டிட்டீங்க. இப்போ அங்கே பணம் தான் நிர்ணயிக்குதுன்னு நிறைய வாட்டி பத்திரிகையாளராகவே நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த அனுபவம் எப்படி இருக்குது சார்? ஒரு வேட்பாளராக இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
இப்போது இதில் எதிர்கட்சி அதிமுக தான் எல்லா பகுதியிலையுமே. அதிமுக களத்தில் இல்லைன்னு இப்போ திமுக என்ன பண்ணாங்க, அதிமுக ஓட்டு எங்கெங்கே இருக்குன்னு அவனுக்கு தெரியும், நாம் தமிழர் ஓட்டு எங்கெங்கே இருக்குன்னு தெரியும். அந்த லிஸ்ட்டை வச்சுட்டு எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் அது எடப்பாடி தப்பு என்ன, எலெக்ஷன் நிற்காது. நீங்கள் ஒரு அன்னை சத்யா நகர்னு ஒரு ஏரியா, எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள், 25,000 பேர் குடியிருக்கான். டெய்லி போய் பணம் பட்டுவாடா. ரெண்டாவது, நீங்கள் வேலையை விட்டுட்டு 4 மணிக்கு வந்து திமுக கொடி பிடிச்சிட்டு ஊர்வலம் போகணும். 7 3 மணி நேரம் 300 ரூபா.
ஓகே.
செந்தில் பாலாஜி 500 ரூபா கொடுத்து சினிமா பார்க்க சொன்னார்ல. அப்போ அந்த மக்கள் 10 நாளில் டெய்லி 300 என்ன ஆச்சு? 3000 ரூபா ஆச்சு.
3000 ரூபா.
ஓட்டுக்கு 1000, அதிமுக ஓட்டுக்கு 1500, 2000. ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்சால் அவனுக்கு டிக் பண்ணி ஒரு அது பக்கத்தில் ஒரு 1 போட்டுடுறாங்க, 2 போட்டுடுறாங்க.
ம்.
டிக்கு பக்கத்தில் 2 போட்டால் 2 டோக்கன்.
ம்.
இப்படி பணத்தை கொடுத்த பிறகு அதிமுக கொள்கையை அவன் விட்டுட்டான்.
விட்டுட்டாங்க. தேர்தல் ஆணையம்லாம் இது எதையுமே கண்டுக்க.
தேர்தல் ஆணையில் வேடிக்கை பார்த்து சார், இங்கே இருக்கிற முனிசிபாலிட்டி அதிகாரியும் தாலுக்கா ஆஃபீஸ் அதிகாரியும் கார்பரேஷன் அதிகாரியும் தானே எலெக்ஷன் ஆஃபீஸரு.
ம்.
அவங்க என்ன இதுலேருந்து வந்தாங்க, டெல்லியிலேருந்து வந்தாங்களா, இல்லை ஆந்திராவிலேருந்து வந்தாங்களா?
ஓகே.
ஒரு வாரம் எலெக்ஷன் ஆஃபீஸரு, ஒரு வாரம் கழிச்சு அவர் ஒரு தாசில்தார், டெப்டி தாசில்தார், ஆர்ஐ, அப்படி தானே?
ஆமாம்.
அப்போது நீ எலெக்ஷன் முடிச்சு டெல்லி போயிருவியா? இங்கே தானே இருக்கணும்.
ம்.
உடியா நம்மால் போட்டு போகிறான்.
ஓகே. அப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அதிமுகவுக்கு தேர்தல் களத்தில். அப்போ aadav arjuna ஒரு வேளை இணைஞ்சிருந்தா அதிமுகவில் திமுக விட ஒரு படி மேலேயே செலவுகள்லாம் பார்த்துக்கிட்டு, ஏன்னா அதிமுக கிட்டேயும் பணம் இருக்குது, aadav arjuna கிட்டேயும் பணம் இருக்குது. அப்போது அது வெற்றி வாய்ப்பை இன்னும் அதிகரித்து தானே இருக்கும். அதை ஏன் இவங்க இழக்கணும்னு நினைக்கிறாங்க? அதாவது
இல்லை, இந்த தேர்தலில் ஆதவ் அர்ஜுனா ஒரு வேட்பாளரை போட்டு திமுக ஒரு ஃபைட் கொடுத்து ஒரு 50,000 ஓட்டு வாங்கியிருப்பார்.
50,000 ஓட்டு.
50,000 ஓட்டு வாங்கியிருப்பார். எடப்பாடி அதை செய்யலை.
ம்.
ஆதவ் அர்ஜுனாவே களத்தில் நானே இறங்குறையான்னு இறங்கியிருப்பார். எங்கே? ஈரோடு கிழக்கு பயங்கர ஃபைட் இருந்திருக்கும்.
ஈரோடு கிழக்கு.
இறங்கினோடனே ஃபைட்டு, அண்ணாதிமுககாரன் பூரா கூஞ்சிருப்பான். எங்கே? ஈரோடு கிழக்கில்.
ஈரோடு கிழக்கில்.
இப்படி ஒரு கிளைமேக்ஸ் யாரால் கொடுக்க முடியும்? இந்த இளைஞனால் தான் கொடுக்க முடியும். ஆனால் வேலுமணி பயப்படுறாரு.
ம். அவரோட செல்வாக்கு சரிஞ்சிரும்.
கோயம்புத்தூரில் அவர் கூட்டம் பூரா எங்கே இருக்கும்?
ஆதவ் அர்ஜுனா பக்கம்.
அவங்க வீட்டுக்கு, அவர் வீட்டுக்கு போயிடுவான். இதுதான் இப்போ ஆதவ அர்ஜுனாவை எடப்பாடி இழந்து விட்டார்.
ஓகே.
விஜயை கெட்டியாக பிடித்து கொண்டார்.
விட்டு விட்டு.
இதுதான்.
இப்போது விஜய் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு போகணும்னு முடிவெடுத்ததுக்கு காரணம் என்ன சார்? aadav arjuna. அதுக்கப்புறமா விஜயை வந்து தொடர்பு கொள்ளவே முடியலன்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்தது. அப்புறமா எப்படி இது சாத்தியப்பட்டது இந்த இணைப்பு உடனே?
இல்லை, அவர் ஃபஸ்ட்டு சாய்ஸ் admk தான்.
admk தான்.
admk ஈஸியாக எம்பி ஆயிடலாம், ஈஸியாக எம்எல்ஏ ஆயிடலாம், மந்திரி ஆயிடலாம், எடப்பாடி நெருக்கமாயிடலாம். இவ்வளோ விஷயம். நீங்கள் விஜய் பொறுத்த வரைக்கும் இனிமேல் நிரூபிச்சு அப்புறம் எங்கேயாவது கூட்டணி சேர்ந்து அப்புறம் தான் நீங்கள் அதிகாரத்துக்கு வர முடியும். இங்கே இப்போ அதிகாரம் ரெடியாக இருக்குது. எடப்பாடியோடு சேர்ந்துட்டா எடப்பாடியோடு 24 மணி நேரம் பயணிக்கிற நிலைமைக்கு வந்துடுவார்.
aadav arjuna,
எடப்பாடி காரில் உட்காந்தா இவர் பின்னாடி உட்கார அளவுக்கு வந்திருப்பார். அதுதான் கேபி முனுசாமி, வேலுமணி எல்லாம் சேர்ந்து ஜெயக்குமார், இவங்க 3 பேருக்கு பின்னாடி 30 பேர் இருக்காங்க.
ஜெயக்குமார்
3 பேருக்கு பின்னாடி.
30 பேர்.
ஏன்னா இந்த IT wing ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வலுவாக மாறிடுவான்.
ம் ம்.
மாவட்ட செயலர் மதிக்க மாட்டான்.
ஆமாம்.
யோ நான் எங்கள் ஆதவ அர்ஜுனோட பேசிக்கிறேன்யா, பேசிட்டு அப்படி எடப்பாடி பார்த்துக்கிறோம். அப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் 2 ஒரு அதிகார மையம் உருவாயிரும். இதுதான் கேபி முனுசாமி அழுத்தம் திருத்தமாக சொன்னது. இந்த பையன் இந்த வேண்டாம்,
இப்போ விஜய் வந்து அதிமுக, விசிகா, தவெக ரெண்டு பேர் வந்து அதிமுகவில் கூட்டணி வைக்க போகிறாங்க. இது சொல்லாமல் சொன்ன செய்தி இது. அவர் போயிட்டு திருமாவை சந்தித்தது கண்டிப்பாக கூட்டணி உறுதியாயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு செய்தியும் மறுபடியும் வலுவாக சொல்லப்படுறது என்னென்னா, எடப்பாடி வந்து எதை வேணாலும் கொடுக்க தயாராக இருக்காருன்னு நீங்களே நிறைய வாட்டி சொல்லியிருக்கீங்க. விஜய் வந்து துணை முதல்வர் ஆகிறது கன்ஃபார்ம்னு சொல்லி செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது உறுதியான செய்தியாக பார்க்கலாமா சார்?
இல்லை இந்த டிமாண்டுக்கு எடப்பாடி ஒத்துக்க மாட்டார். ஏன்னா முதல்ல எடப்பாடி பலவீனமாக இருந்தார்.
ம்
இப்போ திமுக அதிருப்தி வாக்கு வர்றதை ஓய்வு பெற்ற உளவுத்துறை அதிகாரிகள் எடப்பாடிகிட்ட சொல்கிறான், நம்ம நிலைமை அப்படி இல்லை, சர்வே எடுத்து பார்த்தா பிரைட்டாக இருக்குது, அதனால் நீ தயவுசெய்து இதை கமிட்மெண்ட் கொடுத்துடாதீங்க. விஜய் கூட்டணி சேர்ந்தால் லாபம், சேரலைன்னா லாபம்.
ம்.
திமுக ஒரு ப்ராஜெக்ட் போட்டு வச்சுருக்கு, விஷன் 200, 200 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம். எப்படி ஜெயிப்போம்? எதிர்கட்சியை பர்ச்சேஸ், இதுதான் திட்டம்.
பர்ச்சேஸ்.
இப்போ இதே திட்டத்தை நீங்கள் விஜயுடைய ரசிகர்களும் திமுக அதிமுக விலைக்கு வாங்கப்பட்டால் விஜய் நிலைமை அந்தரம்.
ம்.
இதை யார் சொல்லுவாங்க சரியா? விஜயை வந்து நிறைய பத்திரிகையாளர் சந்திக்க முடியாது.
ஆமாம்,
ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை நிறைய பத்திரிகையாளர் பார்க்குறாரு, நிறைய பேர்ட்டு கேட்குறாரு.
சந்திக்கல.
அப்புறம் அவர்கிட்ட ஒரு நிறுவனம் இருக்குது, பெண் நிறுவனம், குன் நிறுவனம், இப்படி நிறைய இருக்குது.
ம்
இதன் மூலம் நிறைய தகவல் எடுக்கப்படும்.
ம்
இதெல்லாம் அப்பப்போ விஜய்க்கு ஃபீடு பண்ணுவார். அதனால் விஜயை தனியாக நின்னா நம்ம காணாமல் போயிடுவோம்.
ம் ம் ம்
எடப்பாடி சீட்டை வாங்கிட்டு எம்எல்ஏ ஆயிடுவோம்.
ஓகே.
விஜயகாந்த் ஆனதை போல்.
ம்.
அதுதான் விஜய்க்கு எதிர்கால திட்டம், புஷி ஆனந்துக்கு அதுதான் எதிர்கால திட்டம்.
எதிர்கால திட்டம்.
அதே தான் இப்போ ஆதவ அர்ஜுனாவுக்கு எதிர்கால திட்டம்.
இப்போது இந்த திமுக மேலே அதிருப்தி ஏற்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இது இவங்க நிர்வாக செயல்திறனற்ற நிர்வாகத்தால் அப்படி நடக்குதுன்ற மாதிரி பார்க்குறீங்களா? இல்லை தானாகவே இப்படி நடக்குது, அது எப்படி சொல்கிறது, எதிர்பாராமல் இப்படி நடக்குதுன்ற மாதிரி பார்க்கணுமா சார்?
இல்லை, அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன தைரியத்தில் இருக்குன்னா, பணத்தை கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவோம், அப்படி தான் இருக்குது நிலமை, கண்ணால் பார்த்த நிலைமை. ஆனால் பொது தேர்தலில் அது சாத்தியம் இல்லை. பொது தேர்தலில் சாத்தியம் இல்லை.
சாத்தியம் இல்லை.
அப்போது திமுக மீது அதிருப்தி பூரா அதிமுக பக்கம் தான் வரும். அதுதான் இயற்கை. இப்போ அதை ஒட்டி தான் சொல்கிறேன். 26 என்பது திமுக மீது உள்ள சீமா எப்படி நிற்கிறாருங்கிறீங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு தான்.
எதிர்ப்பு.
ஈரோட்டில் பேசுகிறாரு, திமுகவை ஒழிப்பதுதான் என்னுடைய முதல் வேலை. வந்து சொல்கிறா, சரியாக செய்கிறாங்க அந்த.
ம்.
இது என்ன திமுக எதிர்ப்பு? திமுக எதிர்ப்பு தான் சீமானுக்கு வாக்காக மாறும்.
வாக்கா மாறுது. இதே ஃபார்முலாவை.
அதிமுக ஓட்டு போகிறதில்ல, பாமக ஓட்டு போகிறதில்ல, விசிக ஓட்டு போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் சீமா முழுக்க முழுக்க ஈழ போராட்டத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கிறார். திராவிட இயக்கம் தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கிறதில்ல, நீங்கள் திராவிட இயக்கத்தையும் ஆதரிக்கிறதில்ல. நான் சொல்லி திராவிட பெரியார் இயக்கம்.
ம் ம் ம்
இதுதான் சீமா திராவிட இயக்கங்களை எதிர்க்கிற பொழுது கிடைக்கிற ஆதரவு.
ஓகே
திமுகவை எதிர்க்கும் போது கிடைக்கிற ஆதரவு.
ஓகே. அப்போது இப்போதைக்கு கட்சியில் சேர்த்துக்காட்டியும் aadav arjuna எடப்பாடியோட இணக்கமாக தான் இருக்கார். சரி, nirmalkumarும்
எடப்பாடியோட, அதாவது எடப்பாடியோட இணக்கமாக இருக்கிறது வெளியில் தெரியல, திருமாவோட இணக்கமாக இருக்கிறது
பகிரங்கமாக தெரியுது.
இதுதான் உண்மை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.